வணக்கம். உலகெங்கும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, வணக்கம். மாதா பிதா குரு தெய்வ பிரபஞ்சத்தின் பஞ்சபூதங்கள் நவக்கோள்களின் துணையுடனும் பரபிரம்மா விழிப்புணர்வுக்காகவும் சிந்தனைக்காகவும் பிரபஞ்சத்தில் ஆன்மீக வழிபாடுகளுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நாம் அனைத்து அறநிலையத்துறையில் உள்ள அனைத்து பிரபஞ்சத்தில் உள்ள கோவில்களிலும் அனைத்து மத மொழி மற்றும் வேறுபாடு இன்றி கடவுள்களுக்கு நாம் வழிபாடுகளும் பிரார்த்தனைகளும் பரிகாரங்களும் செய்து கொண்டுள்ளோம். மேலும் இந்த உலகெங்கிலும் பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உருவக கடவுள்கள் அல்லது நல்ல அல்லது தீய செயல்பாடுகளுக்கு வந்து சாட்சியோ அல்லது காட்சியோ தந்து நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் நம்மை நாம் வழிநடத்துவது உள்ளனவா என ஒரு சிந்தனைக்கு விழிப்புணர்ச்சிக்காக இந்த பதிவு ஆகும். பஞ்சபூதங்களும் கண்களுக்கு தெரியும் மற்றும் கண்களுக்கு தெரியாத நவகிரகங்களும், அதாவது கண்களுக்கு தெரியக்கூடிய சூரியன், சந்திரன், வெள்ளி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் தவிர கண்களுக்கு தெரியாத மற்ற கோள்களும் சேர்த்து நாம் வழிபாடு செய்து கொண்டு உள்ளோம். அவரவர்களுடைய விருப்பம் போல் உருவக வழிபாடு செய்து கொண்டுள்ளோம். இருந்தாலும் பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுக்கும் இந்த பிரபஞ்சத்தின் பஞ்சபூதங்களும் நவக்கோள்களுமே காரணமாகும். ஆறறிவுள்ள மனித பிறவியில் நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுக்கும் காட்சி கொடுத்து அல்லது சாட்சியாக எங்காவது வந்து கடவுள் தோன்றி உங்களுக்கு காட்சியோ சாட்சியோ கூறினால் உலகில் உள்ள இவ்வளவு நடக்கக்கூடிய பிரபஞ்சத்தில் உலகெங்கிலும் நடக்கக்கூடிய இன்னல்களுக்கும் மற்றும் பல கஷ்ட நஷ்டங்களுக்கும் நன்மைகளுக்கும் காரணகர்த்தாவான நவக்கோள்கள் கடவுள் உருவ வழிபாடு வந்தபின், அதாவது ஆதிகாலத்தில் நாம் ஆதிகால வழிபாட்டு முறைகளில் மனித இன வளர்ச்சியின் குகைகளிலிருந்து குழுவாக ஆற்றோரம் நதியோரம் தங்களுடைய வளர்ச்சிக்கு பிறகு வழிபாட்டு முறைகளுக்காக நாம் இயற்கையை தெய்வங்களாக வழிபட்டு வந்தது நமது முன்னோர்கள் ஆகும். இன்றைய 20ஆம் நூற்றாண்டின் நவீன தற்கால அறிவியல் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் விண்வெளி ஆராய்ச்சிக்கும் நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுக்கும் சந்திரனில் கால் வைத்த நாள் முதல் இன்றைய விண்கலங்கள் பல ஆய்வுகளுக்கும் உட்பட்டு பல ஆயிரம் கோடி நாம் செலவு செய்து வருகிறோம் என்பது தெரியும். எனவே உருவக வழிபாடு வந்த பிறகு உலகெங்கிலும் நடக்கக்கூடிய இன்னல்களுக்கும் இயற்கைக்கு மீறி நடக்கக்கூடிய அனைத்து சக்திகளுக்கும் கடவுள் சாட்சியோ காட்சியோ அளித்தால் இன்றைய பிரார்த்தனைகளும் பரிகாரங்களும் மற்றும் வழிபாடுகளும் ஒரு வினாவாக ஆகிவிடக்கூடும். அவதாரம் எடுத்த தசாவதாரம் 10 தசம் என்றால் 10 அவதாரங்கள். கடவுள் நம்மைக்கு மேல் இருக்கக்கூடிய இயற்கை சக்தியானது நம்மை படைக்கவும் காக்கவும் அழிக்கவும் காரணகர்த்தாவாக விளங்குகிறது. இந்த பூமியில் தோன்றும் எவையும் எதையும் கொண்டு வருவதில்லை. இந்த பூமியை, இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லும் பொழுதும் எதையும் எடுத்து செல்வதும் இல்லை. எனவே படைத்தலும் காத்தலும் அழித்தலும் நம் கையில் இல்லை. இந்த மனசாட்சிப்படி அல்லது அவரவர்களுடைய சிந்தனைக்கு விழிப்புணர்ச்சிக்கு ஏற்ப இதை சிந்தித்து சீர்தூக்கி பார்த்தால் அனைத்து காரண காரியங்களுக்கும் பஞ்சபூதங்களே, அதாவது நிலம், நெருப்பு, காற்று, நீர், ஆகாயம் என்று பஞ்சபூதங்களே இதனை ஆற்றி படைக்கிறது என்பத சமீபகால பல உண்மைகள் நாம் உணர்ந்தோம். நிலநடுக்கம், பூகம்பம் மற்றும் சுனாமி, புயல், காற்று என நாம் அறிய வருகிறோம். இந்த வகையில் நாம் நம்முடைய ஆறு அறிவு கொண்டு நாம் சிந்தித்தோமெனில் இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் மையமாக வைத்து அனைத்து நிகழ்வுகளும் என்ற உண்மையை அறிந்தால் நாம் இந்த விழிப்புணர்ச்சி சிந்தனையை சீர்தூக்கி பார்க்கும் பொழுது எந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு மொழி, இனம், மதம் தாண்டி கடவுள் காட்சி கொடுக்கவோ சாட்சி சொல்லவோ வருவது இல்லை. எனவே இயற்கைக்கு மிந்திய, இயற்கைக்கு அப்பாற்பட்டு மனித சக்தி செயல்பட முடியாது. விதி மதி கதி என்று இதை கூறலாம். அவரவர்களுடைய விதிப்படி அவரவர்கள் கண்டிப்பாக நிகழும் என்ற உண்மையை உணர்ந்து அதற்கு ஆறு அறிவுள்ள இனமும் நடந்து பிரபஞ்சத்தினுடைய வாழ்க்கையில் எந்த இன்னல்களும் இல்லை என்ற உண்மையை உணர்ந்து பிறருக்கு இடைஞ்சல், தீமை மற்றும் நம்மால் முடிந்த எந்த தீமைகளும் செய்யாமல் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கினாலேயே நாம் இந்த உலகத்திற்கு செய்யக்கூடிய கோடான கோடி நன்மையாகும். தொடர்ந்து ஆதரவளிக்க அனைத்து யூடியூப் நேயர்களுக்கும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நெஞ்சார மனமார்ந்த நன்றி. இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும்.